It's about சினிமாவில் எந்த வீடியோ பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா துஷார் வந்து அரோரா கிட்ட இந்த மாதிரி கேட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வந்தது. ஸோ துஷாருக்கும் அரோராக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இப்போ வந்து ஒரு பஞ்சாயத்து நடந்தது. ஸோ துஷார்கிட்ட வந்து ரம்யா வந்து இந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்ல வரும்போது துஷார் வந்து அதை கவனிக்காமல் வேறு எங்கேயோ பார்த்துட்டு இருந்து அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக வந்து திட்டி விட்டாங்க துஷாரை. நீ வந்து உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணி நான் நான் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுகிறேன் அப்படின்னா நீ இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவேன்னா பேசவே பேசாத அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் வந்து கோவம் வந்துருச்சு அவருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போய் படுத்துக்கிட்டாரு. ரொம்ப நேரம் கெஞ்சி பார்த்தாரு, பட் அதுக்கப்புறம் போய் படுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அங்கே போய் வந்து அரோரா வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பேசி அது ஒரு மாதிரி எண்ட்லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் திரும்பவும் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகி என்ன இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிட்டார். அதுக்கப்புறமா Aadhirai கூட உட்காந்து அரோரா வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, துஷார் வந்து என்கிட்ட வந்து வெளியே போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்தப்போவே வந்து கேட்டிருந்தான், வெளியே போனதுக்கப்புறம் டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டிருந்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து ரிவீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இப்போது நடந்த ஒரு இன்சிடென்ட்டெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கம்ருதீனும் வந்து ஏதோ ட்ரை பண்ணுறாரோ, லவ் கண்டென்ட் ட்ரை பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அப்போ Aadhirai வந்து ஷாக்கிங்காக ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் இந்த பிக் பாஸ்க்கு வரேன் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணும்போது ஏதோ ஆறு பேர் கொண்ட டீம் தான் வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க போல். அப்போ அந்த ஆறு பேருக்கு முன்னாடியே வந்து நான் சொன்னேன், கம்ருதீனை எதுக்கு உள்ளே அனுப்புகிறீங்க, எனக்கு வந்து பயமாக இருக்குது, எனக்கு உள்ளே போகிறது கூட பிரச்சனை இல்லை, இப்போ கம்ருதீன் வர்றாங்க அப்படின்றது தான் வந்து எனக்கு செம பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா கம்ருதீன் வந்து டக்குன்னு வந்து ஏதாவது பேசிடுவார், அது வந்து நம்மளால் தாங்கவே வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அரோராக்கும் வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு. எனக்கு இப்போ பயமாக இருக்குது, இப்போ இப்போ பேசலை அப்படின்னா கூட வந்து ஒரு மாதிரி ஏதாவது இப்போ நான் துஷார் கூட உட்காந்து பேசுகிறேன், என் கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அவங்க தான் முக்கியமானலாம் வந்து கேட்குறாரு, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி அனுப்பிச்ச மாதிரியே வந்து ஒரு ஸ்கிரிப்டடாக பண்ணுற மாதிரியே வந்து இருக்குது இந்த சீசனில். அது ஏன்னு வந்து தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.